வணக்கம். திருச்சிராப்பள்ளிக்கு புதுசாக வரவங்க, வயலூர் முருகன் கோயிலேருந்து பெருங்குடி கோயில் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இந்த ரூட் ஃபாலோ பண்ணி போகலாம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ வயலூர்லேருந்து போகிற பாதை போட்டிருக்கேன். ஆனால் அது நைட் டைமில் எடுத்தது, அதனால் விஷன் கொஞ்சம் கிளியராக தெரியாது. இப்போ பகல் டைம்ங்கிறதுனால இந்த ஏரியாலாம் நாம் நல்லாவே பார்க்கலாம். தொடர்ந்து இப்போ இந்த ரோட்டில் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் பயணிக்க போகிறோம். இந்த ரோட்லேயே முன்னாடியே ஒரு கட்டு லெஃப்டில் போகும், அது கீழே வயலூர் போகிற பாதை. பட் அங்கே வாழைக்கொல்லைகள் இருக்கிறதுனால நமக்கு வந்து அங்கே ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, டிராக்டர் நிற்கும், போக முடியாது. அதனால் இந்த ரூட்டில் போகலாம். வயலூர் வந்துட்டு கரூர் போகணும்னு நினைக்கிறவங்க திருச்சி போக தேவையில்லை, ரைட் சைடு ரோட்டில் நேராக போகலாம். இப்போ லெஃப்ட் சைடு நம்ம திருச்சி ரோட்டில் பயணிக்க போகிறோம். இதே ரூட்டில் நம்ம அரௌண்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் பயணிக்க போகிறோம். அப்போ நமக்கு சோமரசம்பேட்டைங்கிற ஒரு ஏரியா வரும். அங்கே அந்த ஒரு சந்திப்பு மாதிரி வரும். அங்கேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்து பெருங்குடிக்கு போக போகிறோம். பெருங்குடியில் தான் 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சோழர் காலத்து ஸ்ரீ அகத்தீஸ்வரர் கோவில் இருக்குது. நம்ம சேனலில் அந்த கோவில் பற்றி ஒரு டீட்டெயில்டு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். இப்போ நாம் சோமரசம்பேட்டை ஏரியா நெருங்கிக்கிட்டு இருக்கோம். தூரம் ஒரு மாடு கிராஸ் ஆகுது. நார்மலாக அந்த வண்டியில் போகிறவங்க இந்த மாடெல்லாம் வரும்பொழுது அது ஹார்ன் அடித்து அப்படியே அலங்க மலங்க அடிப்பாங்க. அது போகிற பாதையில் அப்படியே விட்டோன்னா அது பாட்டு போயிடும். இல்லைன்னா பைக்கில் வரவங்க மேலே யார் மேலேயாவது தாவும். நேராக போனால் திருச்சிராப்பள்ளி போகலாம். இப்போ நாம் லெஃப்ட் ரோட்டில் பெருங்குடிக்கு என்ட்ராக போகிறோம். பெருங்குடி ரோடு இது. இந்த வீடியோ எடுத்தது போன சனிக்கிழமை பிப்ரவரி 8ஆம் தேதி. ரோடோட இன்னைய நிலவரம் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஏதோ இந்த ட்ரைனேஜ் ஒர்க்கெல்லாம் நடக்குது. அதனால் ரோடு அங்கங்கே நோண்டி வச்சுருக்காங்க. கொஞ்சம் இந்த ரோடு கன்ஜஸ்டடாக தான் இருக்கும். கார், வேன்ஸு, டூ வீலர்ஸ் இதெல்லாம் போகலாம். பெருங்குடிக்கு பஸ் சர்வீஸ் கிடையாது. சோமரசம்பேட்டையிலேருந்து ஆட்டோ பிடிச்சி வரலாம். நம்ம இங்கே சோமரசம்பேட்டையிலேருந்து தோராயமாக ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கணும் பெருங்குடியை ரீச் பண்ணுறதுக்கு. இப்போ சோமரசம்பேட்டை கவர்மெண்ட் ஸ்கூல் தாண்டிக்கிட்டு இருக்கோம். நான் இந்த மாதிரி வீடியோ போடுற பர்பஸே திருச்சிராப்பள்ளிக்கு புதுசாக வரவங்க இது மாதிரி கோயில்கள் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு மேபி இந்த வீடியோ கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். இப்போ நம்ம கிராஸ் பண்ணுற ஏரியா வடகாப்புத்தூர். லெஃப்ட் சைடில் நமக்கு அந்த நெல் வயல்கள்லாம் பார்க்க முடியுது. அறுவடை பண்ணக்கூடிய வயல் ரெடியாக இருக்குது. ஒரு 2-3 மந்த்ஸுக்கு முன்னாடி வந்தோம்னா ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கும் இந்த ஏரியா. இப்போ இந்த ரூட்டில் நம்ம ரைட் சைடு டைவர்ட் ஆக போகிறோம். நேராக போனால் கீழே வயலூர், அங்கே ஒரு ஷீரடி சாய்பாபா கோவில் இருக்குது. இப்போ நம்ம வலது பக்கம் திரும்பி இந்த ரூட்டில் போக போகிறோம். நெல் வயல்கள், தென்னந்தோப்பு, வாழை இதெல்லாம் இந்த ஏரியாவில் நம்ம பார்க்க முடியும்.
இப்போ நாம் போயிட்டுருக்க ஏரியா வந்து வரகாந்திடல்னு சொல்லுவோம். இந்த ரோடு இப்படி தான் வளைஞ்சி வளைஞ்சி போகும். கொஞ்சம் குறுகலாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பெருங்குடி அகத்தீஸ்வரர் கோயில் ரீச் ஆயிடுவோம். இப்போ அந்த வரகாந்திடல் அந்த கோயில் தெரியுது நமக்கு. இப்போ இந்த ரூட்லேயே கொஞ்சம் தூரத்தில் நமக்கு சோமரசம்பேட்டை எல்லை முடிஞ்சு மல்லியம்பத்து அதோடைய எல்லை ஆரம்பமாகும். பெருங்குடி அதுக்குள்ளே தான் வரும். இப்போ நம்ம அந்த எல்லோ கலர் போர்டு பார்ப்போம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இந்த பர்டிகுலர் ஏரியா மட்டும் மரங்கள் அடர்ந்து லைட்டெல்லாம் இருக்காது. நைட்டு கொஞ்சம் ரொம்பவே இருட்டாக இருக்கும். பெருங்குடி எல்லை நெருங்கிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமக்கு லெஃப்ட் சைடில் அந்த பெருங்குடிங்கிற போர்டு தெரியும். இப்போ நேராக போயிட்டு அந்த லெஃப்ட்டு வளைஞ்சோம்னா ஸ்ட்ரெயிட் டெட் எண்டில் நமக்கு அகத்தீஸ்வரர் கோவில் பார்க்க முடியும். அந்த கோயிலுக்கு முன்னாடியே ஒரு 70 ஆண்டு கால பழமை வாய்ந்த ஒரு குட்டி காமாட்சி அம்மன் கோவில் இருக்குது. அது ஒரு தனியார் கோவில். அங்கே ஒரு ஐயா இருப்பார். அவருடைய வயசும் அந்த கோயிலோட வயசும் ஒன்று. அவங்களுடைய அப்பா தான் அந்த கோயிலை கட்டினார் போல். இப்போ அகத்தீஸ்வரர் கோயில் நம்ம கண்ணுக்கு தெரியும். அது தொல்லியல் கண்ட்ரோலில் இருக்குது. பல சிறப்புகள் வாய்ந்த சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில். இந்த கோயிலில் எல்லா சுவாமியும் இருப்பாங்க. என்ட்ரன்ஸில் நந்தி பகவான், உள்ளே நுழைஞ்ச உடனே சிவகாம சுந்தரி, அப்புறம் லெஃப்டில் விநாயகர், லக்ஷ்மி நரசிம்மர், பெருமாள், ரைட்டில் தெய்வானையுடன் முருகப்பெருமான். வள்ளியை மணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த கோலம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.